என்ன வீடியோ பார்க்க போறேன்?
Hey hi, welcome to our channel. நான் உங்கள் நிவி. இன்றைக்கி நம்ம சேனலில் பிரைடல் vlog, bridal series தான் பார்த்துட்ருக்கோம். இங்கே கீழே ஒருத்தவங்க நின்று கதறிட்டு இருக்காங்க, என்னையும் வீடியோவில் காட்டுன்னு. ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். திங்ஸ்லாம் எப்படி பேக் பண்ணியிருந்தேன், எங்கே போகிற எல்லாமே போன வீடியோவில் அப்டேட் பண்ணியிருந்தேன். அவுட்! நீங்கள் பார்க்கலன்னா அந்த வீடியோ செக் பண்ணி பாருங்கள். என்னோடய ஃபஸ்ட்டு பிரைடுக்கு இன்றைக்கி ஈவினிங் ரிசப்ஷன், நாளைக்கு காலையில் முகூர்த்தம் இருக்குது. நான் இன்னும் இங்கேருந்தே கிளம்பல. ஈவினிங் அவங்க ஒரு 7 o'clock போல் ரெடியாக இருந்தால் போதும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்க ஒரு 3க்கு ரீச் ஆகிற மாதிரி போனால் மேக்கப், சாரி ட்ராப்பிங், ஹேர்டோ எல்லாமே சேர்த்து ஒரு கரெக்டாக அவங்க சொன்ன டைமுக்கு ரெடியாகிடலாம் அப்படின்னு சொல்லி எல்லாமே எடுத்து வச்சாச்சு. சாப்பிட்டுட்டு கிளம்பலாம். அவனை ஏன் இந்த கொடுமை பண்ணுற?
முடியாதுமா, அவ வெளியே வர
நான் இப்போ அவுத்துட்டு கடிக்க சொன்னால் கடிச்சிருவான் தெரியுமா?
தெரியுமா?
பாக்குறியா?
வேணாம்.
வா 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 டைகர், நீ உள்ள வா.
வேணாம்.
டைகர் மா, நீ உள்ள வா. எங்கள் வீடு நார்மலாகவே மென்டல் ஹாஸ்பிட்டல் மாதிரி தான் இருக்கும். இந்தா இவ இருந்தானா மென்டல் ஹாஸ்பிட்டலோட ஹெட் ஆஃபீஸ் மாதிரி இருக்கும். சஷ்டி வரட்டும், இப்போ அவளை இந்த மெகர சைலா டான்ஸ் ஆட சொல்லுவோம். சூப்பராக டான்ஸ். எனக்கு கார் வர்றதுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் இருக்குது. அது வரைக்கும் போய் சஷ்டி ஏதாவது வம்பிழுத்துட்டு இருக்கலாம். உள்ளதான் படுத்துட்டு ஏதாவது பண்ணிட்டு இருப்பாளுங்க. சஷ்டி அம்மா செத்துட்டேன். போயிட்டு சீக்கிரம் வந்துடுவேன். நான் பேக்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டேன். சஷ்டி தான் அழுக ஆரம்பிச்சிட்டா. ஸோ அதனால் கிளம்பலாம். நல்லா வெயில் மூஞ்சி மேலேயே அடிக்குது. நான் திருச்செங்கோடு ரீச் ஆகிட்டேன். என் ப்ரைடுக்கு கால் பண்ணி கேட்டதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும் வந்துடுறோன்னு சொல்லியிருக்காங்க. சரி ஒரு டீ குடிச்சிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி டீ கடை தேடி சுற்றிட்டு இருக்கேன். டீ குடிச்சிட்டு மண்டபத்துக்கு போகலாம். மண்டபத்தில் யாருமே இல்லை. நான் தான் வந்து மண்டபத்தையே போய் திறந்து வைக்க போகிறேன்னு நினைக்கிறேன். நான் ஒரு ரெண்டு பார்த்துட்டு தான் வந்தேன். மண்டபமே கருவுன்னு இருக்குது. போயிட்டு அங்கே உட்காந்துருப்போம், வெயிட் பண்ணுவோம், அவங்களாம் வரட்டும். அதுக்கப்புறமா மேக்கப் ஸ்டார்ட் பண்ணலாம்.
Meanwhile.
யாருமே இல்லாத கடையில யாருக்குடா டீ ஆத்துற?
One eternity later.
என் பிரைடு 7 o'clock தான் வந்து ரீச்சே ஆனாங்க. 7க்கு அவங்களுக்கு ரிசப்ஷன் ஸ்டார்ட் ஆக வேண்டியது. பட் அவங்களுக்கு ரிச்சுவல்ஸ்லாம் இருந்தனால முடிச்சுட்டு 7க்கு தான் வர்ற மாதிரி இருந்தது. நார்த் இந்தியன் ஸ்டைல் வெட்டிங். அவங்க ஆக்சுவலாக டெல்லியிலேருந்து இங்கே திருச்செங்கோடு வந்திருந்தாங்க. இதுக்கப்புறம் அவங்களுக்கு ரிசப்ஷன், என்கேஜ்மெண்ட், டான்ஸ் இது எல்லாமே இருந்தது. இதில் ஒரு சோகமான விஷயம் என்னென்னா, என் பிரைடுக்கு ஹெவி ஃபீவர். அவங்கனால நிற்க மேக்கப்பே போட முடியல, அந்த அளவுக்கு ஃபீவர் இருந்தது.
Good morning. Time இப்போ ஆக்சுவலாக 9:30 ஆகுது. நான் உங்ககிட்ட அப்பயே சொல்லிகிட்டு இருந்தேன்ல, இப்போ தான் வந்தேன், அவங்களுக்கு மறுபடியும் 4 மணிக்கு போகணும் அப்படின்னு. ஆக்சுவலாக நான் 4 மணிக்கு அவங்க ரெடியாக இருக்கணும். அதனால் மறுபடியும் 2:30 மணிக்கே போயிட்டேன். 2:30 மணிக்கு போனவன் மறுபடியும் ரிட்டன் 8:30 மணிக்கு தான் மேலேயே வந்தேன். போயிட்டு ப்ரைடுக்கு makeup, then side bride makeup, அது போக 2 சாரீ ட்ராப்பிங்கு, க்ரூம்க்கு மேக்கப்பு எல்லாம் முடிக்கிறப்ப எனக்கு கரெக்டாக நியர்லி 8:30 மணி ஆயிடுச்சு. வந்து ஒரு 1 hour நான் தூங்கினேன். இப்போ தான் கால் பண்ணாங்க வந்து சாப்பிட சொல்லி. எனக்கு இனி 3:30க்கு அங்கே Bride வேறு வந்துடுவாங்க. அவங்க மண்டபத்துக்கு நாங்கள் 3:30 மணிக்கு வந்துடுவோம் சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அங்கே வேறு கிளம்பணும். கூல் நான் கொஞ்ச நேரம் இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கிட்டு அப்புறம் கீழே போயிட்டு ஏதாவது அவங்களுக்கு டச்சப் ஏதாவது பண்ணணும் அப்படின்னா ரீஒர்க் பண்ணிவிட்டு வெடி பொட்டெல்லாம் வச்சுருப்பாங்க, அதெல்லாம் பண்ணி கொடுத்துட்டு கிளம்பலாம்.
ஸோ இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். சேலம் பிரைடோட டீட்டெயில்ஸ் நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வீடியோ போட கொஞ்சம் லேட் ஆகுது. நான் ஒருத்தியே எல்லா வேலையும் பார்க்கணும், பிரைடல் போகணும், ட்ராவல் பண்ணணும், வீடியோ எடுக்கணும், வீடியோ எடிட் பண்ணணும். ஸோ அதனால் வீடியோ கொஞ்சம் லேட்டாக தான் வருது. Until then, bye from Nive.